இப்போ நாம் பார்க்க போகிறது tenth I mean tenth chapter பார்த்தீங்கன்னா first chapter exercise one point டூவில் ஃபோர்த் சம். கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணு சப்டிவிஷன் கொஷின் கேட்டிருக்காங்க. அம்புக்குறி படம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வரைபடம், மூணாவது பட்டியல் முறையில் குறிக்கன்னு சொல்லிட்டு அந்த சப்டிவிஷனை கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? வாங்க, தீர்வு. ஃபஸ்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? X comma y such that x equal two y comma x belongs to ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு, ஒய் பிலாங்ஸ் டு ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு. இப்போது இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு ஒய்னு. இதை வச்சு ஒயோட மதிப்பு செக் பண்ணி பார்க்கலாமா? அப்போது ஒய் தான் வேணும். உங்கள் பெருக்கலுக்கு ரெண்டு கொஞ்சம் வகுத்தில் வருமா? எக்ஸ் டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஒய் வேணுன்றதுனால எப்படி மாற்றி எழுதிக்கலாம், y equal x divide by two. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இங்கே எக்ஸோட மதிப்பு இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்ட்டு ஒன்று அப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எனில், இப்போ எக்ஸுக்கு ரெண்டுன்னும் போது ஒய் ஈக்குவல் எக்ஸ் ரெண்டுன்னு போடலாமா? ரெண்டு டிவைட் பை ரெண்டு, ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு. அப்போ ஒய் ஈக்குவல் ஒன்று வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில், இப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணுன்னும் போது ஒய் ஈக்குவல் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் நாலு அப்படின்னு அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் நாலுன்னும் போது ஒய் ஈக்குவல் நாலு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போது ஒய் ஈக்குவல் ரெண்டு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு எனில் அஞ்சு அப்ளை பண்ணால் ஒய் ஈக்குவல் அஞ்சு பை ரெண்டுன்னு வருமா? இதை வந்து இப்போ நம்ம புள்ளியில் இங்கே எடுத்து எழுதும் போது இப்போ சைடில் எழுதிக்க வேணும்னா கூட இப்போ புள்ளினா எப்படி எழுதுவோம்? ரெண்டு கமா ஒன்று இந்த புள்ளி எழுதுவோமா? இது எப்படி எழுதுவோம்? மூணு கமா மூணு பை ரெண்டுன்னு எழுதுவோமா? இது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் நாலு ஒய் ரெண்டா? இது எப்படி எழுதுவோம்? எக்ஸ் அஞ்சு ஒய் வந்து அஞ்சு டிவைட் பை ரெண்டு. இப்போது ஒரு ஒரு புள்ளி நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது சம் பாருங்க, ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? அம்புக்குறி படம் கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போடலாமா? அம்புக்குறி படம் போடுறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு பாருங்க, ஒன்று போட்டு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் எக்ஸு என்னென்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு மூணு நாலு அஞ்சா. இதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இது ஒய்னு எடுத்துக்கிறோம். அடுத்து கொஷினில் வந்து ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு ஒய்னு கொடுத்துருக்காங்க, ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு கொடுத்துருக்காங்களா? அதையும் எடுத்து எழுதிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இப்போது ரெண்டுக்கு நேராக ஒன்றா, இப்போது ரெண்டு கம்மா ஒன்று போது ரெண்டுக்கு ஒன்று. சரிங்களா? அடுத்து என்ன?
மூணு கம்மா மூணு பை ரெண்டு. இப்போ இது வராது புள்ளி. அடுத்து நாலு கம்மா ரெண்டா? அப்போது நாலு கம்மா ரெண்டு. அடுத்து அஞ்சு கம்மா அஞ்சு பை ரெண்டு. அப்போ இது வராது. சரிங்களா? அப்போது இது ரெண்டு பாயிண்ட் தான் வரும். அடுத்து செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க? வரைபடம் கேட்டிருக்காங்களா? அப்போது வரைபடம்னும் போது கிராஃப் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு இதுதான் வந்து புள்ளியில் குறிப்போம், இது வந்து புள்ளியில் குறிக்க மாட்டோம். சரிங்களா? பாயிண்ட் வராது. அப்போது வரைபடத்தில் குறிக்கும் போது கிராஃப் போடுவோமா? பாருங்கள், நீட்டாக ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இது எக்ஸு அச்சு, இது ஒய் அச்சு. சரிங்களா? சென்டர் பாயிண்ட் ஜீரோ. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் போட்டுக்கலாம். அதே போல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வரைக்கும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன, எக்ஸில் ரெண்டு, ஃபஸ்ட்டு எக்ஸில் ரெண்டு ஒயில் ஒன்றா? இப்போ எக்ஸில் ரெண்டு ஒயில் ஒன்று இங்கே வருமா? அடுத்து என்ன, எக்ஸில் நாலு ஒயில் ரெண்டு, எக்ஸில் நாலு ஒயில் ரெண்டு இங்கே வருமா? இந்த புள்ளி தெளிக்கலாம். ரெண்டு கமா ஒன்று நாலு கமா ரெண்டு, மீதி ரெண்டு புள்ளி வராது. இப்போ அதுக்கு நேராக ஸ்கேல் வச்சு நேராக இங்கே போய் கோடு போட்டுக்கோங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? பட்டியல் முறையா? பட்டியல் முறைன்னும் போது என்னோடய பாயிண்ட் மட்டும் நம்ம எடுத்து எழுதுவோமா? பாயிண்ட் என்ன, ரெண்டு கம்மா ஒன்று, அடுத்து நாலு கம்மா ரெண்டா? அவ்வளோதான், ஃபஸ்ட் சப்டிவிஷன் சம் முடிஞ்சிச்சு. அடுத்து பாருங்கள் செகண்ட் சப்டிவிஷன். இப்போது செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் எடுத்து எடுத்து எழுதியாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா எக்ஸும் ஒய்யும் இயலங்களும் கொடுத்துட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா லெஸ் தென் கொடுத்து பத்து. சரிங்களா? அப்போது பத்துக்குள்ளே தான் இருக்கும் இந்த நம்பர்ஸ். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், Y equal X plus three. பத்துக்குள்ளும் போது இயல்னா நேச்சுரல் நம்பர்ஸ்னு இருக்குமா? அப்போ ஒன்றுலேருந்து ஒன்றுலேருந்து எடுப்போம் நம்ம. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், எக்ஸ் ஈக்குவல் ஒன்று, ஒன்று அப்ளை பண்ணலாமா? ஒன்று போது என்ன வரும், ஒய் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் மூணு வருமா? அப்போது ஒய் ஈக்குவல் நாலு. அப்போ புள்ளி என்ன வரும் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று கம்மா நாலுன்னு வருமா? அடுத்து பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் ரெண்டு எனில் ஒய் ஈக்குவல் என்ன வரும், ரெண்டு ப்ளஸ் மூணு. ரெண்டு ப்ளஸ் மூணு கூட்டினா அஞ்சா? அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்மா அஞ்சுன்னு புள்ளி வருமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் மூணு எனில் எக்ஸ் ஈக்குவல் மூணு போது ஒய் ஈக்குவல் மூணு ப்ளஸ் மூணு வருமா? மூணு ப்ளஸ் மூணு ஆறு. புள்ளி எழுதும் போது மூணு கம்மா ஆறுன்னு எழுதுவோமா? அடுத்து பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல் நாலு அப்ளை பண்ணலாமா? எக்ஸ் ஈக்குவல் நாலு எனில் இப்போ ஒய் ஈக்குவல் எக்ஸாக நாலு ப்ளஸ் மூணு, நாலு ப்ளஸ் மூணு ஏழா? புள்ளியில் மென்ஷன் பண்ணும்போது நாலு கம்மா ஏழுன்னு வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் அஞ்சு எனில் இந்த இடத்துல வந்து எக்ஸும் ஒய்யும் பத்து பத்துக்குள்ளனா ஒன்பது வரைக்கும் இருக்குன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஒன்பது வரைக்கும் நம்ம போட்டால் போதும். அடுத்து ஒய் ஈக்குவல் எக்ஸ் என்ன அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு. அப்போ புள்ளியில் எழுதும் போது அஞ்சு கம்மா எட்டுன்னு வருமா? அடுத்து எக்ஸ் ஈக்குவல் ஆறுன்னு போடலாமா? எக்ஸ் ஈக்குவல் ஆறு எனில் அப்போது ஒய் ஈக்குவல் ஆறு ப்ளஸ் மூணு வருமா? ஆறு மூணு கூட்டினா ஒன்பது. புள்ளியில் எழுதும் போது ஆறு கம்மா ஒன்பது, இதுக்கு மேலே வராது. ஏன்னா நமக்கு வந்து இங்கே வந்து ஒய் ஒன்பது வந்துடுச்சு, எக்ஸும் ஒய்யும் பத்துக்குள்ளே தான் இருக்கும் நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே நம்ம போடும்போது ஏழு ப்ளஸ் மூணு பத்துன்னு வந்துடும். சரிங்களா? இப்போது நம்ம எடுத்து எழுதியாச்சு பாயிண்ட்டு. ஃபஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? அம்புக்குறி படம் கேட்டிருந்தாங்களா? ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் போடலாமா? அம்புக்குறி படம் பார்த்திங்கன்னா இது எக்ஸ்ன்னு எடுத்துப்போம், இது ஒய்னு எடுத்துப்போம். இப்போ ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் போடுவோமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இது இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஏன் ரெண்டுமே ஒன்பது வரைக்கும் இருக்குன்னு கொடுத்துருக்காங்களா, அதனால எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்றுன்னா ஒயில் என்ன நாலா, எக்ஸ் ஈக்குவல் ரெண்டுன்னா ஒயில் என்ன அஞ்சா, எக்ஸ் ஈக்குவல் மூணுன்னா ஒயில் ஆறு, எக்ஸ் ஈக்குவல் நாலுன்னா ஒயில் ஏழு, எக்ஸ் ஈக்குவல் அஞ்சுன்னா ஒயில் எட்டு, எக்ஸ் ஈக்குவல் ஆறுனா ஒயில் ஒன்பது. சரிங்களா? அம்புக்குறி படம் போட்டாச்சா? அடுத்து வரைபடம். வரைபடம் பாருங்கள். ஸ்கேலில் போடுவோம். எக்ஸ் அச்சு ஒய் அச்சு இது ஜீரோ. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரைக்கும் ஒன்பது போட்டுக்கோங்க. அடுத்து அதே போல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. சரிங்களா? புள்ளியை பாயிண்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு புள்ளி என்ன? ஒன்று, எக்ஸில் வந்து ஒன்று, ஒயில் வந்து நாலா. அடுத்து பாருங்க ஒன்று கமா நாலு. அடுத்து எக்ஸில் ரெண்டு, ஒயில் அஞ்சா, ரெண்டு கமா அஞ்சு. அடுத்து எக்ஸில் மூணு, ஒயில் ஆறா, அப்போ மூணு கமா ஆறு. அடுத்து எக்ஸில் நாலு, ஒயில் ஏழா, அப்போ நாலு கமா ஏழு. அடுத்து எக்ஸில் அஞ்சு, ஒயில் எட்டா, இப்போ அஞ்சு கமா எட்டு. இப்போ எக்ஸில் ஆறு, ஒயில் ஒன்பதா, ஆறு கம்மா ஒன்பது. இப்போ நம்ம எடுத்த எல்லா புள்ளியும் எழுதிட்டோமா? ஸ்கேல் வச்சு ஒரு ஈவெண்ட்டாக வர மாதிரி போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அந்த புள்ளி தாங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அப்போது அடுத்து கேட்டிருக்காங்க பட்டியல். இப்போ பட்டியல் முறை என்னும் போது இந்த புள்ளி எழுதி நம்ம எடுத்து எழுதுவோமா? பட்டியல் முறை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன ஒன்று கம்மா நாலுன்ற புள்ளி கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து ரெண்டு கம்மா அஞ்சுன்ற புள்ளி, அடுத்து மூணு கம்மா ஆறுன்ற புள்ளி, அடுத்து நாலு கம்மா ஏழுன்ற புள்ளி, அடுத்து அஞ்சு கம்மா எட்டுன்ற புள்ளி, அடுத்து பாருங்கள் ஆறு கம்மா ஒன்பதுன்ற புள்ளி. சரிங்களா? அவ்வளோதான் அந்த கணக்கு முடிந்தது.